அப்படியே கண்டினியூ பண்ணிருக்கலாம்ல. கை கால் கை.
பாபு ஸ்னேக் பாபு.
வணக்கண்ணே.
டேய், அண்ணனை பத்தி நல்ல விஷயம் ஏதாச்சும் இருக்கா?
அண்ணா நிறைய இருக்குண்ணே.
என்னடா?
வருஷம் வருஷம் கோயில் திருவிழாவில குத்தாட்டம் ஏற்பாடு பண்ணி அந்த எட்டு பீட்ல நீங்க இறங்கி அந்த ராணிப்பேட்டை ராணியோட இடுப்பு ஆடியே உடைப்பீங்க. அந்த குத்தாட்டம் வேற எவனுக்கும் வராதுண்ணே.
டேய், வருஷம் வருஷம் நம்ம ஆடுற ஆட்டத்துல பத்தடி பல்ல விழுகிறது ஜகஜந்தானடா. சினேக் பாபு குத்துன என்ன சாதாரண?
தானே.
வணக்கமே வம்பா இருக்கு. டேய், யார் அவன்?
நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
யார் பண்ணி?
நான் யாருன்னு அப்புறம் சொல்றேன். என்னமோ குத்து குத்துன்னு சொன்னீங்களே, அந்த குத்தை என்கிட்ட குத்தி காட்டுறது
டேய், போற வாரண்டெல்லாம் குத்தி காட்டுறதுக்கு நான் என்ன புறம்போக்கா? மூடிக்கு போனா என் புண்ணாக்கு.
என்னங்க? உங்களுக்காக எலெக்ஷன்ல தெரிஞ்சு எவ்வளவு குத்து குத்துற, தெரியாம எவ்வளவு குத்து குத்துற. இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துற குறைஞ்சா போயிருவீங்க.
உனக்காண்டி குத்துறேன், பாத்துட்டு போ.
நல்லா குத்து.
குத்தவா? புறாதா. Start the music.
வாடி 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 கைப்படாத சீடி, வாடி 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 கைப்படாத சீடி, தௌசண்ட் வாட்டு பல்பு போல கண்ணு கூசு தேடி.
ஒரு குத்தெல்லாம் எங்கிட்ட வேணாம்.
வேற
நாங்க எலெக்ஷன்ல மாறி மாறி குத்துற மாதிரி குத்துங்க.
மாறி மாறி குத்துற என்னடா சொல்றான்?
வலுவா குத்துனாதான் போவோம் உங்களுக்கு. குத்தி தொலைங்கண்ணே.
வாடாங்க போதுமில்லா, போடா.
அண்ணே, தம்பி பாசத்தோட கேட்டதால பல குத்து குத்திட்டீங்க.
ம்,
பதுக்கு ஒரே ஒரு குத்து நான் உங்களை குத்தி கட்டுமா?
என்னைய குத்துறியா? டேய், என்ன என்னைய குத்துறேங்கிறான்?
அண்ணே, அதுக்குள்ள ஏதோ ஒரு சென்டிமெண்ட் வச்சிருக்கான். டேய் கழுதைய குத்தி விட்டு போடா.
என்னடா பேச்சுவாக்குல கழுதுங்கிற?
பேச்சு
இவங்க என்ன அப்படி ஓடுறாங்க?
தெரியல. ஐயோ அம்மா.
என்னடா என்னடா கத்திய காட்டுற?
நான் தான் கேட்டேன்ல, இதுல ஒரே ஒரு குத்து குத்திக்கிறோம்னே.
இதுலயா?
இதுல வேண்டிய மாப்பிள்ளை
ஆஹா, வழியில இருக்கிற சாணிய வாயில அள்ளி போட்டுக்கிட்டேனே.
Nice girl.
ஓ மேல ஒரு கண்ணு, நீதான் என் முறை பொண்ணு. உன்னோட இவ ஒண்ணு, உன்னை மறந்தா வெறும் மண்ணு. இருக்கிற ஒன்னால பறக்கிற தன்னால கிறங்குற நொறுங்குற பாரு நான் மாப்பிள்ளை.
Babu snake Babu it's me. Wow, nice smile. ஆமா, என்கிட்ட இருக்க எதிரா உன்னை ஹெவியா லைக் பண்ண வச்சுட்டு, முத்து போன்ற எனது சிரிப்பா அல்லது முரட்டு தோல் உடம்பா, இல்ல நாட்டியம் ஆடும் என்னுடைய நடையா, அல்லது நவரசத்தையும் காட்டும் என்னுடைய முகமா, இல்ல பாக்கெட்ல இருக்க என்னோட பணமா, இல்ல பாடியில இருக்க திடமா, இல்ல நான் பொறுப்பேற்றிருக்கிற கவுன்சிலர் பதவியா, எது உன்னை லைக் பண்ண வச்சுச்சு சொல்லு என் செல்லம்.
ஏய்.
No, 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 no. உணர்வுகளை கட்டுப்படுத்தணும். கடத்திட்டு வந்து இப்படி அவசரப்படக்கூடாது. எதுவா இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் தான். நீ இவ்வளவு வெறித்தனமா என்னை லவ் பண்ணும்போது உன்னை விட்டுட்டு நான் எங்கடா போப் போறேன் டார்லிங்?
முதல் லக்கு தானடா, ஏ அக்கா பொண்ணு கிக்கு தானடா, ஏ முதல் செட்டு தானடா, இவ எவர் சில்வர் தட்டு தானடா. பட்டாங்குச்சிக்குள்ள பயண்டி ரெண்டு பேரும் கூட்டாஞ்சோறு ஆக்கி தின்னலாம். எட்டாம் நம்பர் போல தேகத்தை நானு இப்போ ஒன்னா நம்பர் ஆக்க போறேன்டா. முதல் லக்கு தானடா, ஏ அக்கா பொண்ணு கிக்கு தானடா, ஏ முதல் செட்டு தானடா, இவ எவர் சில்வர் தட்டு தானடா.